நேரம் நடிச்சியா எங்க கூட வந்து இதை வாங்கிக்கோ அதை வாங்கிக்கோ நடிச்சியா இவ்வளோ நேரம் நடிச்சியா வந்து எங்க கூட? பொட்டச்சி தான் பேசுனா என்ன? என் குரலை கேட்ட உடனே கட் பண்றா. ஆம்பளை என்ன இந்த மெமிக்ரி பண்றானா அவன்? இதை பத்தி எனக்கு தேவைதான், இது வேணும், இதுக்கு மேலே வேணும்.
நான் கூப்பிட்றேன், அப்புறமா கூப்பிட்றேன், சரியா?
சாப்பிடலாமா?
ம், என்ன சாப்பாடு?
சாப்பிடலாமா? தோசை.
சரி,
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அப்புறம் கூப்பிட்றேன், சாப்பிட கூப்பிட்றேன், சரியா? எனக்கு கூப்பிட்றேன்.
என்ன பண்ற?
சும்மா அந்த இது வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
முட்டை எதுவும் போடவா?
ஆ, ஆஃப் ஆயில் போடு. என்ன
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டேருமே
ம்,
என்ன
மாட்டிக்கிட்டான்.
என்ன என்னமோ பேசுகிற சவுண்டு கேட்குது உள்ள. கிட்ட வந்தால் என்னமோ எடிட் பண்ணுறாங்கிற. என்ன
ஒன்றும் இல்லை, வீடியோ தான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். கொடு
விடு, நான் பார்க்குறேன். நீ எடிட் பண்ணதை பார்க்குறேன். ஏன் ஒன்றும் இல்லைன்னா கம்முன்னு உட்காரு.
குடுடி
விடு, இரு. இல்லைன்னா உட்காரு. எதுக்கு என்ன
குடு. என்ன ஏய், நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன?
தோசை ஊற்று சாப்பிடலாம். என்ன இப்போ?
சரி பார்க்குறேன் இரு. இப்போ ஏன் கத்துற?
நான் கத்தலாம் இல்லைப்பா சாமி.
அப்புறம் நீ பேசுகிற சவுண்டு கேட்டுது கிச்சனுக்கு.
என்ன வீடியோ வாய்ஸ் இது கொடுத்துட்டு இருக்கேன்,
சரி நான் பார்க்குறேன் இரு. நீ என்ன வாய்ஸ் கொடுத்துருக்கன்னு. இப்போ ஏன் புடுங்குறதுலே இருக்கிற செல்ல?
வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன்டி.
அதான்டா நீ என்ன வாய்ஸ் கொடுத்தன்னு நான் பார்க்குறேன் இரு. எதுக்கு செல்ல எதுக்கு பிடிங்கிட்டே இருக்க? ஏன் பார்க்கக்கூடாதா உன் செல்ல?
அப்படிலாம் இல்லை, நான் இது பண்ணிட்டு நான் முழுசா ரெக்கார்டு இது
அப்புறம் என்ன? ம், ரெக்கார்ட்லாம் டெலீட் பண்ணிட்டு வராங்கறியா? அப்புறம்
ஏய் அந்த வாய் அந்த வீடியோ எடுத்த ரெக்கார்ட்லாம் ஒன்றா ஆட் பண்ணி இது பண்ணணும்ல, அதுக்காக நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தரேன்னு சொன்னேன்.
ம் சரி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
என்னது?
அது ஒன்றும் இல்லை கூட, நான் எடிட் பண்ணிட்டு தரேன்.
ஆ
எடிட் பண்ணுறேன், வேற ஒன்றுமே நான் பண்ணல.
பார்க்குறேன் இரு, நீ என்ன எடிட் பண்ணியிருக்கன்னு.
கூட ஒரு நிமிஷம்.
இப்போ ஏன் நீ ஏன் பிடிங்கிட்டே இருக்க? என்ன உன் பிரச்சனை?
ஏ நான் புடுங்க, நம்ம வீடியோ எடிட் பண்ணிக்கிறேன். சரி, நீங்கள் நைட் அப்லோட் பண்ணல வீடியோ, அதுக்காக நான் சீக்கிரம் சீக்கிரம் எடிட் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒன்றுமே இல்லை.
ஆ, எடிட் பண்ண வரைக்கும் நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. சரியா? உட்காரு கொஞ்ச நேரம், நான் பார்த்துக்கிறேன். உட்காரு.
விட்டு
இருன்னு சொல்றல்ல, தூக்கி போட்டு உடச்சிருவேன் செல்லலாம். சரியா?
எதுவுமே இல்லை. நான் வீடியோ
உட்காருன்னு சொன்னா உட்காரு. என்ன என்ன நீ எடிட்டும் பண்ண வேணாம், ஒரு இதுவும் பிடுங்க வேணாம். உட்காரியா ஒரு நிமிஷம்?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
ஒன்றும் இல்லை கூட.
ம், ஏன் நீ இப்ப செல்ல புடுங்குறதுலே குறியா இருக்க? அதான் ஒன்றும் இல்லைல்ல.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
மடியில கனம்லாம் எதுக்கு பயம்? உட்காருங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ, நெஞ்சு வலி தாங்கல அம்மா.
இது யாரு டிபின்னு என்னமோ போட்டு வச்சிருக்க?
அது கூட வேலை பார்க்குற பையன்,
ஆ,
கூட வேலை பார்க்குற பையன்
ஏன் உனக்கு பேர் இல்லையா? என்ன டிபின்னு போட்டு சேவ் பண்ணிருக்க?
அவன் செல்லம்மா அப்படி தான் கூப்பிடுவோம் டிபி.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ம், செல்லம்மா கூப்பிட்றோன்னா ஹாய் டியர், என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, லவ் you dear. பையன் இப்படி தான் மெசேஜ் பண்ணுவானா?
அது நான் மேலே பாசமாக இருக்கனால அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம் ஒன்றா.
ஹார்ட்டு. ம், அப்புறம்
சரி கொடு ஒரு நிமிஷம்.
என் பொண்டாட்டி இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கா. நாளைக்கு டியூட்டிக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணுறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆ ஆ அப்புறம் எப்போ உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணுவியா?
இல்லை
கூட வேலை பார்க்குற பையன் எதுக்கு டைவர்ஸ் பண்ண சொல்கிறான்?
நாங்கள் சும்மா காமெடியாக பேசுவோம் அப்படி.
என்னது டை என்னைய டைவர்ஸ் பண்ணுறது காமெடியா?
சும்மா விளையாட்டுக்கு பேசுவோம். நானும் சரி அப்படியே அதுதான்.
எது டைவர்ஸ் பண்ணுறது காமெடியா?
சரி கொடு. இப்போ
இப்போ நான் எவள்கிட்டயாவது இப்போ எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்தால் சும்மா இருப்பியா?
எங்கள் பசங்களுக்குள்ள தானே பேசிகிட்டு இருக்கேன்னா இப்போ
ஆ, அதான் நாங்கள் பொண்ணுங்களுக்குள்ள அப்படி பேசினா சும்மா இருப்பியா?
பொண்ணுங்களுக்குள்ளே பேசு, நான் எதுவுமே சொல்லையே.
பார்க்குறேன் இது எந்த பொண்ணுன்னு. இரு, பண்ணிடலாமா?
நீ இப்போ என்னவா பிரச்சனை கொடு.
உனக்கு பையன் தான் அப்படி மெசேஜ் பண்ணுறானா? ஹார்ட் விடுறது அம்பு விடுறதெல்லாம் பையன் தான் அனுப்புவானா? எப்போ உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணணும்னு பையன் தான் கேட்பானா? இரு இப்போ கேட்குறேன். உடச்சிருவேன் செல்ல சொல்லிட்டேன். செல்லு வேணும்னா கம்முன்னு உட்காரு, சும்மா எரிச்சல் காட்டு.
சரி கொடு ஒரு நிமிஷம் கொடு.
ஏ வாய மூடு,
இங்க
பேசாம இருன்னு சொல்லிட்டேன்.
கூ பண்ணு.
ஹலோ, எவ்வளோ பொ பொட்டச்சி தான் பேசுனா என்ன? என் குரலை கேட்ட உடனே கட் பண்ணுறா. ஆம்பளை என்ன இந்த மெமிக்ரி பண்ணுறானா அவன்?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
ஆ நீ பாரு, நீ எத்தனை ஹார்ட்டு கிஸ்ஸு என்ன? எனக்கு இது வரைக்கும் ஒரு மெசேஜ் பண்ணியிருப்பியா? டியூட்டிக்கு போயிட்டு ஃபோன் பண்ணா ஆ என்ன சொல்லு, ஆ வை. அங்கே போயிட்டு இப்படி தான் சேட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கா.
ஏய்
கேட்டால் இங்கே குரூப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, அங்கே மெசேஜ் பண்ணுறாங்கங்கிறது. இப்படி தான் மெசேஜ் பண்ணுறாங்களா குரூப்பில்? என்ன என்னென்ன இளவு பண்ணி வச்சிருக்கியோ என்ன? இது மட்டும்தான் இருக்குது.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடு.
அதான் இது மட்டும்தான் இருக்குது. டெலிட் பண்ண மறந்துட்டியா இன்னைக்கு?
இங்கே பாரு, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத, கொடு. சரி கொடு.
இப்போ அது யாருன்னு சொல்லு எனக்கு.
அது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
ஆ ஃப்ரெண்டுன்னா பேச வேண்டியது தானே? ஃப்ரெண்டு இப்படி தான் கேட்பாளா? எப்போ பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணணும்னு கேட்பாளா ஃப்ரெண்டு? ஆ இப்போ நான் உனக்கு டைவர்ஸ் வேணுமா?
சும்மா விளையாட்டு கேட்டா,
இப்போ உனக்கு டைவர்ஸ் வேணுமான்னு கேட்டேன்.
சும்மா விளையாட்டு கேட்டாரு.
எவ இப்பதான் அவன் என்ன, இப்பதான் அவன் என்ன, இப்பதான் அவன் என்ன, எவ?
ஃப்ரெண்டு
எனக்கு எவன் தெரியணும் இப்ப. எனக்கு தெரியாத எந்த ஃப்ரெண்டு? எந்த ஃப்ரெண்டு?
கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்டு.
கூட வேலை பார்க்குறவனா எவன் சொல்லு. இவன் என்ன இப்ப அவன்ற எவ எவ சொல்லு.
கொடு
என்ன குடு? நான் என் கூட வாழ்ந்து வாழ்ந்து உனக்கு போர் அடிச்சு போச்சா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
கொடு. சும்மா தான் பேசுவான், அப்படி சும்மா தான் டைவர்ஸ் அந்த மாதிரி சும்மா ஜாலியாக தான் பேசுவான், வேற ஒன்றும்.
ஓ, இது ஜாலியா பேசுறதா டைவர்ஸ் பண்ணலான்றது? ஆ அப்புறம் வேற என்னெல்லாம் ஜாலியா பேசுவீங்க? வேற என்னடா ஜாலியா பேசுவீங்க? டைவர்ஸ் பண்ணலாங்கிறது உனக்கு ஜாலியா?
அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
ஜாலியா பேசுறியா? அது ஃபர்ஸ்ட் எவ எவ
சும்மா ஃப்ரெண்டு, வேற எதுவும் இல்லை.
உன் கூட வேலை பார்க்குற பையன் ஃபோன் போட்டு கேட்கவா எந்த ஃப்ரெண்டுன்னு? பேர் சொல்லு. பேர் இல்லையா அவளுக்கு? ஆ நான் தான் வந்திருக்கேன்னா. எவ பதில் சொல்லுடான்னு சொல்லிட்டேன் நானு. சும்மா டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத என்ன.
குர்ரி, இப்போ என்ன பிரச்சனை?
இந்தா உன் செல்லு வச்சுக்க. என்ன நானும் என் பிள்ளைங்க கிளம்பி காலைல போகிறேன் எங்கேயாவது, சரியா? எவ்வளோ உனக்கு பிடிக்குதோ இழுத்துட்டு வந்து வச்சு வாழு. என்ன டைவர்ஸ் தானே, நான் போய் அப்ளை பண்ணுறேன். எவ்வளோ பிடிக்குதோ போய் வாங்கிக்கோ, சரியா? அதானே வேணும் உனக்கு? எவ்வளோ கூட இருக்கே இருந்துக்க போயிட்டு.
நான் சும்மா
அப்புறம் நீ யார் கூட வேணாலும் சேட் பண்ணலாம். அப்படி பயந்து பயந்து பண்ண வேணாம். என்ன, நீங்கள் ஃப்ரீயாக பேசலாம் யார் கூட வேணாலும். சரியா? யார் கூட பேசுறியோ பேசிக்க. ஜாலிக்கு என்ன டைவர்ஸ் பண்ணுறதா பேசுறியா நீ?
இங்கே பாரு, சும்மா அந்த ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், சரியா? இப்போ எதுக்கு அழுகுற நீ? நான் சும்மா தான் பேசிக்கிறேன், என்ன எதுக்கு அழுகுற நீ?
இல்லை, என் தலையில் தழுவுறேன். சரியா? இப்போ இவ்வளோ நேரம் நடிச்சியா எங்க கூட வந்து? இது வாங்கிக்க வாங்கிக்க நடிச்சியா?
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இவ்வளோ நேரம் நடிச்சியா வந்து எங்க கூட? டைவர்ஸ் தானேப்பா வேணும், நான் வாங்கிக்க. சரியா?
இங்கே பாரு, சும்மா தான் பேசணும், நீ இந்த தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, சரியா? சும்மா ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரெண்டாக தான் பேசணும் அப்படி.
நான் நிஜமாலும் தான் பேசுறேன். எவ ஃப்ரெண்ட்? எவ ஃப்ரெண்டு? எவ ஃப்ரெண்டு? நான் ஃப்ரெண்டா எவனுக்காவது மெசேஜ் பண்ண சும்மா இருப்பியா? என்ன ஃப்ரெண்டு? பேர் இல்லையா?
சரி விட்றியா? இப்போ என்ன,
பேர் ஓ விட்றியாவா? விடவா? விடவா? என்ன விட்றியா? என்ன விட்றியா? ஆ,
எதுக்கு இப்போ தேவையெல்லாம் பிரச்சனை இருக்குது?
நீ இப்போ டைவர்ஸ் கேட்டால் நான் கொடுத்துருவேனா? அப்படி வேற ஒரு நினப்பு இருக்கியா நீ? கொடுத்துட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம், நீங்கள் எவ கூடயாவது வாழ்வீங்களா? ம், எவ கூடயாவது போய் வாழ்வியா?
என்ன நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு
இங்கே
என்ன
இருக்குன்னே தெரியலையே.
இப்போ என்ன சும்மா பேசுறீங்களா? நீ இப்போ நீ எதுக்கு இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்க? நம்ம ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன ஓவரா பண்ணுறாங்க? என்ன?
இப்போ என்ன பேசிட்டாங்க? என்ன பேசுனா சொல்லு.
ஆமாம், hi sweetheart, love you. உங்கள் பொண்டாட்டி எப்போ டைவர்ஸ் பண்ணுவீங்க? லவ் சிம்பிள் ஹார்ட்டு எல்லாம் போ போடலாமா அப்படி? அது சும்மாவா? வேற எதுவும் அங்கே பெற்று வளர்த்து வச்சுட்டு இருக்கியா?
இப்போ விடு, இப்போ எதுக்கு இப்போ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க?
நான் பேசினா உனக்கு கத்துற மாதிரி தான் இருக்கும். நான் அப்படி ஸ்வீட்டு காட்டுலாம் பேச மாட்டேன்ல, கத்திக்கிட்டே இருந்தால் உனக்கு அப்படி தான் இருக்கும்.
என்னடா லுக்கு?
சரி போ, இப்போ
ஆ,
போடி
அதான் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதா? போனால் இப்போ சாட் பண்ணலான்னு இப்போ உட்காந்துருக்கிறதால டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, பண்ண முடியாது சாட்டிங்.
பொய் பொய் பொய்.
போ, சோறு எடுத்து சாப்பிட்டு தூங்கணும்.
போய் அவளை எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லி சாப்பிடு. ஃப்ரெண்டுன்னு சொன்னல.
ஏய் போ,
ஏய் விடு. நான் இருக்கலாம்.
சரி போ, சரி விடு, போய் சோறு எடுத்து வா போ.
உன்னை நம்பி வந்த பத்தியா எனக்கு தேவைதான். இது வேணும், இதுக்கு மேலே வேணும்.
சரி விடு. இங்க பாரு, உண்மையாவே அழுகிறியா? ஏய் இல்லை, இது ஒரு பிராங்க்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நான் தான் அவளை வேணும்னு மெசேஜ் பண்ண சொன்னேன். பிராங்க்,
நல்லா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கடா, சொல்லிட்டேன் சரியா?
சும்மா பிராங்க் பண்ணேன் டேய்.
ஏ விடு.
நான் தான் மெசேஜ் பண்ண சொன்னேன் அவளை.
எவ்வள எவ்வள எவ்வள
கூட வேலை பார்க்குற பிள்ளை நான் தான் நேரம் மெசேஜ் பண்ணுங்க அப்படியே அவ அவளை கொஞ்சம் ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால தான் மெசேஜ் பண்ணாங்க.
ஏய் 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 மிஸ்டர்.
ஃபோன் பண்ணால் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அட்டன் பண்ணிட்டாங்க பயவில்லைங்க.
முட்டி போய் அலையிறடா நீ, மெண்டல் பையலே.